நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள்.
அன்புள்ள வெள்ளி முருகன் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். அமேசான் காடுகள் பத்தி இப்போ நிறைய பேசப்படுது. இந்த காட்டு பகுதியில பல பழங்குடியினர் வாழ்ந்துகிட்டு இருக்காங்களாம். சுமார் முப்பத்தி இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னால இந்த பகுதிக்கு முத முதல்ல மனிதன் குடியேறி இருக்கிறான். இங்க நானூறு பிரிவுகளா பழங்குடியினர் இருக்காங்களாம். ஒவ்வொரு பிரிவினரும் ஒவ்வொரு விதமான மொழி, பண்பாடு, கலாச்சாரம், நம்பிக்கையோடு இருக்காங்க. காட்டுல வேட்டையாடித்தான் தங்களுக்கு தேவையான உணவை சேகரிக்கிறாங்க. காட்டை விட்டால் இவர்களுக்கு வேற ஒன்றும் தெரியாதான். பழங்குடியின மக்கள் வாழும் இந்த அமேசான் காட்டுல அப்படி என்னத்தான் இருக்குது? இருபது லட்சம் பூச்சி இனங்கள், நாற்பதனாயிரம் தாவர வகைகள், மூவாயிரத்தி அறுநூறுக்கும் மேற்பட்ட சிலந்தி வகைகள், ஆயிரத்தி முன்னூறு வகையான பறவை இனங்கள், ஆயிரத்துக்கும் மேற்பட்ட தவளை இனங்கள், நானூத்தி ஐம்பது வகையான ஊர்வன, இவ்வளவும் அமேசான் காடுகள்ல வாழ்கின்றன. வெள்ளி முருகனையா, அமேசான் காடுகளை ஒப்பிடும்போது நம்ம நாட்டில் இருக்கும் காடுகள்லாம் ரொம்ப ரொம்ப சாதாரணமானவை. ஆனாலும் காடுகளை பாதுகாக்கணும். நாட்டில் இருக்கும் நிலப்பரப்புல மூணுல ஒரு பங்கு காடா இருக்கணுங்கிறது நியதி. இவ்வளவு பரப்பு காடுகள் இல்லாததுனால தான் நிறைய சிரமங்களை சந்திக்கிறோம். காடுகளில் இருக்கும் விலங்கினங்களும் சிரமப்பட்டு நம்மை நோக்கி வருகின்றன. இதனால மலை பிரதேசங்கள்ல, அதை ஒட்டியுள்ள கிராமங்கள்ல விவசாயிகள் பயிர் சாகுபடி செய்ய முடியாம வருத்தப்படுறாங்க. இந்த உலகத்துக்கு காடு வேணும். காட்டை அழித்தால் நாங்க எங்க போவோம்னு அதில் வாழும் பழங்குடியின மக்கள் கேட்குறாங்க. வாயுள்ளவர்கள், வாயில்லா ஜீவன்களான விலங்கினங்கள் கேட்கறதில்ல. மனிதர்கள் வாழும் இடங்களுக்கு வருகின்றன, பயமுறுத்துகின்றன, பயிர் சாகுபடியை சேதப்படுத்துகின்றன. தொண்டாமுத்தூர் பகுதியில் வாழைத்தோப்புல பன்றிகள் அப்படியே தோண்டி தோண்டி வாழைக்கன்றுகளை புடுங்கி சேதப்படுத்தி இருந்ததை பார்த்தோம். நம்ம நாட்டு தேசிய பறவை மயில் தக்காளி தோட்டங்கள்ல ஒரு ஒரு பழமா கொத்தி கொத்தி சேதப்படுத்தி இருந்ததை பார்த்தோம். வெள்ளி முருகன், வருத்தப்படுறதை தவிர நாம வேற என்ன செய்ய முடியும்? அறுபது சதவீத அமேசான் காடுகள் பிரேசில் நாட்டில் தான் இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு வரையிலான காலகட்டத்தில் எழுபத்தி மூன்றாயிரம் சதுர கிலோமீட்டர் பரப்பு காடுகள் அழிக்கப்பட்டிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல இருந்து மழை காடுகளை விவசாயத்துக்காக அழிக்கலாம் என்ற நிலைப்பாட்டை அந்த நாடு எடுத்திருக்கு. உள்ளூர் மக்களின் உணவு தேவையை பூர்த்தி செய்யறதுக்காக காடுகளை அழித்து பயிர்களை சாகுபடி செய்தாங்க. இதன் விளைவுதான் இன்னைக்கு இவ்வளவு சிரமங்கள். சரி, அமேசான் காடுகள்ல ஏன் தீ பத்தி எரியுது? ரொம்ப வறட்சியான கோடை காலத்துல வறண்ட மூங்கில் ஒன்னோட ஒன்ன உரசி தீ பிடிச்சி எரியுது. அப்புறம் காத்தடிச்சதுன்னா மளமளன்னு தீ பரவுது. காட்டுக்கு பக்கத்துல இருக்கும் விவசாய நிலங்கள்ல உழவு வேலைகள் செய்யறதுக்காக அதுல இருக்கும் புல் பூண்டுகளை அழிக்க தீ வைப்பாங்களாம். இப்படி பத்த வைக்கும் போது அந்த தீ பரவுது. ஆடு மாடு மேய்க்கிறவங்க கோடையில காடுகள்ல தீ வைக்கிறதுண்டாம். வனத்துக்குள் நுழையும் சுற்றுலா பயணிகள் புகை பிடிச்சிட்டு அணைக்காம போடுறதன் விளைவு வனத்தீ உண்டாகுது. எல்லாம் இந்த மனித இனம் சுயநலத்துக்காக செய்யறதன் விளைவு தான் காடுகள் அழியுது. கையையும் காலையும் வச்சுக்கிட்டு இந்த மனித இனம் சும்மா இருந்தா என்ன? கேள்வி கேட்பது மற்றொரு சக மனித இனம். மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள் கேட்டீர்கள்.